திமுக இந்த நாலு வருஷம் ஆட்சியில எந்த அளவுக்கு சிறப்பா செஞ்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களுக்கு?
திமுக பெனிஃபிட் வாங்கினாங்க இல்லையா, அவங்கள போய் கேளுங்க. உங்களுக்கு ஒன்றும் வரலையா? உங்களுக்கு ஒன்றும் வரலைன்னா உங்களுக்கு பிடிக்காது.
இப்போ அரசியல்வாதிகள் அரசியல் காரணமா சில வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க.
அரசியலுக்கு இல்லை சார், தப்பு.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல நியாயப்படுத்தல, ஐம்பது வருஷமா நடக்கலன்னு தான் சார் வருத்தமா இருக்கு.
நீங்க ஏன் நியாயப்படுத்துறீங்க? ஏன் அரசியல்வாதி நேர்மையா இருக்கக்கூடாதா? ஒரு ஜிஓ சார், ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா திமுக ஆண்டுட்டு இருக்கு எல்லாம் தான்.
திராவிட கட்சிகள் சார் ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
என்ன சார் திருப்பி இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் யார் வந்தாலும் அது திராவிட கட்சி தான். இங்கே வந்து எனக்கு நமஸ்காரம் பண்ணி வணக்கம் பண்ணி என்னை எப்படியாவது நான் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த நாள் டெல்லியில் போய் எஸ்வி சேகருக்கு வாய் ஜாஸ்தி பேசினான்னா அவர் தவறான ஆள். எந்த அறிவு இருக்கிறவனாவது மிகப்பெரிய ட்ரங்கு பொட்டியை கொண்டு வச்சு கவர்னர்கிட்ட இதுக்குள்ள ஊழல் இது ஏன் ஒரு பென்டிரைவில் கொடுக்கக்கூடாதா? இது என்ன அந்த அந்த காலத்துல புறா காலில் கட்டி விடுற விஷயமா?
நம்ம முதலமைச்சர் பண்ணலையா சார்?
என்ன
இருக்காரு.
அரசியலுக்கு புதுசு, படிக்கிறதுக்கெல்லாம் இப்போ காலேஜ் டிகிரியெல்லாம் வாங்கியிருக்காருல்ல, இல்லை ஏபிசிடி படிக்கிறதே புதுசா, இல்லை ஆனா அவனா படிக்கிறது புதுசா?
ஆ இல்ல சார்,
நீங்கள் நீங்கள் ஏன் வக்காலத்து வாங்குறீங்க?
அவர் தமிழ் தேசியம் திராவிடத்தையும் இரு கண்களா பார்க்கணும்னு சொல்லிட்டாரு.
இது கண்களை தான் பார்க்குறாரு. அப்புறம் கோவம் வந்தால் நெற்றி கண்ணையும் வேறு சேர்த்து பார்க்க வேண்டியதுதான்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு, அவர் படிப்படியா உயர்ந்து வந்தவர்.
கண்டிப்பாக இருந்தார்.
உதயநிதி எப்படி இல்ல, அதுதானே விஜய் அவர்கள் சுட்டி காட்டுறாரு.
உதயநிதிக்கு என்ன இல்லை?
உதயநிதி எப்ப சார் அரசியலுக்கு வந்து எத்தனை வருஷம் சார்? மிஞ்சி போட அஞ்சு அஞ்சு வருஷம் கூட இன்னும் முழுமையாகல சார்.
எத்தனை வருஷம் சார்? ஏங்க ஒரு வருஷம் கூட இல்லாத அண்ணாமலையை இன்னைக்கு தலைவராக ஏற்றுக்கிறதுக்கெல்லாம் வெக்கமே இல்லாத இத்தனை சேனல்ஸு அண்ணாமலை அண்ணாமலைன்றீங்க.
சார்
ஸ்டாலின் தான் கரண்டி வச்சு சமைக்கிறாரா?
தவறே கிடையாது சார். நான் ஸ்டாலின் சொல்லல, நான் திமுகன்னு சொல்றேன்.
இல்லை உதயநிதி வந்து அதில் உப்பு புளி போட்டு அவர் கொண்டு போறாரா?
ஸ்டாலின் அவர்களுடைய பையனா உதயநிதி இல்லைன்னா இன்னைக்கு எப்படி சார் இருந்து அவரோட எதிர்காலம் பாருங்க சார்.
சார் உதயநிதி ஜாதகம் இதுவாக இருந்ததுன்னா உதயநிதி எங்கே போகிறதாலும் உதயநிதி இந்த இடத்துக்கு வருவார்.
ம்
இப்போ ஆமாம், கண்டிப்பாக நான் ஜாதகத்துக்கு தான் போவேன்.
ஜாதகத்துக்கு போயிட்டீங்களா?
நீ நீங்கள் டிஎம்கேவா? நீங்கள் டிஎம்கேவா? அதை கேட்க உங்களுக்கு யார் ரைட்ஸு?
நாங்க டிஎம்கே தானே சார் ஆதரிக்கிறோம்.
டிஎம்கே ஏ யாருக்கு நீங்கள் பேச முடியாது.
டிஎம்கே நாங்க ஆதரிச்சு உட்கார வச்சிருக்கோம் சார், எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. ம்
நீங்கள் யாரை ஆதரிச்சு உட்காந்து வச்சுருக்கீங்க?
ம்
இந்த கண்டிஷனில் அவங்க எழுதி கொடுத்தாங்களா?
இடம் வலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்வி சேகர் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பரத். ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், இந்த இன்டர்வியூவை பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை எங்கிட்ட நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. அப்ரிஷியேட் பண்ணுறதுனா கூப்பிடுங்க, திட்டணும்னா டயலே பண்ணாத திட்டிட்டு வச்சுக்கோங்க. ஓகே,
என்ன சார் இவ்வளோ ஓப்பனா இருக்கீங்க?
அவ்வளோதாங்க. நீங்கள் அதாவது இடம் வலம்ங்கிறீங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன், எல்லாருக்குமே ஒன்று இடமா இருப்பாங்க, இல்லை வலமாக இருப்பாங்க. ஆனால் நான் ஆசைப்படுறது தான் அவங்க பேசணும்னு நினைக்கிற மனோபாவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது நம்ம இருக்க முடியாது. வீட்டில் கூட முடியாது. வீட்டில் வந்து நம்ம ஆசைக்கு ஒய்ஃப் பேசுவாங்கன்னு நினச்சாக்க இல்லைங்க அது சரியாக வராதுன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. பையன் அப்படிதான், அதெல்லாம் வராதுப்பா அப்படிம்பா. ஆ நீ சொல்லிட்டியா அப்படின்னு குதிக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன் சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் லிசன் பண்ணணும், அவ்வளோதான்.
உங்களுடைய இந்த நேர்மை ரீதியா பல இடத்து பல இடங்கள்ல உங்களுக்கு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு, பல பிரச்சனைகள் வந்திருக்கு.
இல்லை இல்லை கட்சியிலேயே வச்சுக்க மாட்டாங்க என்ன.
அதான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்கு. இப்ப நடப்பு அரசியலுக்கு வந்தோம் அப்படின்னா விஜய் அவர்கள் ஒரு சைடு களத்துல இறங்கிட்டாரு. அவர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா சொன்னார், நான் ஒரு கூத்தாடியா இருந்தேன்.
விஜய் இன்னும் களத்திற்கு வரல, இந்த ஓரமாக நிற்கிறார். ஏன்னா அவர் வந்து எல்லாமே அவருடைய பனையூர் வீட்டுக்குள்ளேயே தான் பண்ணிகிட்டு இருக்கார்.
என்ன சார் இப்போ வந்து ஒரு வார்த்தை பேசுறாரு, மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்துறாரு.
அதுக்கு என்ன காரணம்னா வந்து முன்னெல்லாம் நாங்கள்லாம் படம் எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம் வந்து ஒரு ஒரு படம் பிரிண்ட்டு போட்டால் நாற்பது பிரிண்ட், எம்ஜிஆர் படமே நாற்பது பிரிண்ட்டு, ரொம்ப பெரிய படம்னா திருப்பி அப்புறம் போடும்போது ஐம்பது பிரிண்ட்டு, இல்லைன்னா அது ஃபஸ்ட்டு போட்டு அப்புறம் அடுத்த நாற்பது தேட்டர் அப்படி தான் போகும்.
ம்
அதுக்கு பிறகு என்னாச்சு, டிஜிட்டல் வந்தோடனே ஒரே சமயத்தில் ஐயாயிரம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது அங்கே என்ன ஆகும், இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது படத்துக்கு தேட்டர் கிடைக்காதுங்கிறது ஒரு குரூப்பு, இப்போது தியேட்டருக்கு படம் கிடைக்காதுங்கிறது இன்னொரு டைம். இப்போது யூடியூப் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தியேட்டர் மாதிரி. அவங்களுக்கு படம் இல்லை, காலங்காலத்தால் யாராவது வாந்தி எடுத்தால் கூட உடனே எடுத்து போட்டுடணும். அவன் இருமப்பார், இப்போ வாந்தி எடுக்க போகிறார் பார், எதுக்கு எடுத்து வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனோபாவம் வந்துருச்சு. ஸோ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது, யாருக்கு கொடுக்குறது, ஒன்றுமே இல்லை. யாராவது நான் காலையில் எழுந்து ஒரு பத்து பேரை திட்ட போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அவர் நல்லா சாணி அடிப்பாரியா, அவர் வீட்டில் போய் ஒரு நாலு கேமரா வச்சிடலாம், அந்த மனோபாவம் வந்துருச்சு. பட் இப்போ ஜனங்களுக்கு குறைஞ்சி போச்சு அந்த இன்ட்ரெஸ்ட். இவங்க இதே தான் மாறி மாறி அடிச்சுப்பாங்க, கடைசியில் துட்டு வந்தால் ஒன்று சேர்ந்துப்பாங்கன்ட்டு போயிடுறாங்க. ஸோ மக்களுக்கு வந்து எலெக்ஷன் டயத்தில் தான் யாருக்கு ஓட்டு போடணும்னு, ஏன்னா அவன் தான் டிசைட் பண்ணுறான். அது வரைக்கும் இங்கே கிமிக்ஸ் பண்ணுறாங்க எல்லாரும். இந்த பாம்பு கீரி சண்டை கடைசி வரைக்கும் விடவே மாட்டாங்க. ஆனால் பார் மோதுது பார் அப்படிம்பாங்களே, அதுதான்.
இல்லை சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் குறித்து சில ஒரு புத்தகம் வெளியிடுறாரு,
சரி, அம்பேத்கர் பற்றி ஏதாவது பேசினாரா? அந்த அந்த புக்கை பற்றி என்ன புக்கை பற்றி
பேசியிருக்காரு சார். எனக்கு ஒரு சில தாக்கம் ஏற்பட்டிருக்கு, நான் ஒரு இரண்டு விஷயம் படித்தேன் அந்த புக்.
அந்த புக்கை பற்றி ஏதாவது பேசினாரா? அந்த புக்கில் இருக்கிற ஒரு நாலு வரி ஏதாவது பேசினாரா?
ம் சார், அவர் வந்து அரசியலுக்கு புது புதுசாக பயணம் வந்திருக்காரு.
அரசியலுக்கு புதுசு, படிக்கிறதுக்கெல்லாம் இப்போ காலேஜ் டிகிரியெல்லாம் வாங்கியிருக்காருல்ல, இல்லை ஏபிசிடி படிக்கிறதே புதுசா, இல்லை ஆனா அவனா படிக்கிறது புதுசா?
ஆ இல்லை சார்.
நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் வக்காலத்து வாங்குறீங்க? நான் என்ன சொல்ல வரேன், அந்த காலத்துலேருந்து இது உண்டு.
ம்
படத்தோடைய நூறாவது விழாக்கு சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் கூப்பிடுவாங்க, மிக சிறந்த படம், அருமையான படம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் எனக்கு இதை பார்க்க வாய்ப்பு கிடைக்கவில்லை, நான் பார்க்க முடியவில்லை. ஆனால் காவேரி பிரச்சனையை நாங்கள் விடமாட்டோம், கங்கை காவேரி இணைத்தே தீரும், எதையாவது சம்மந்தம் இல்லாத பேசிட்டு போவாங்க படத்தில்.
அது அது எப்படி சார் சம்பந்தம் இல்லாத விஷயமா இருக்கும்?
ஆமாங்க, அவங்க மைக்கு அவங்கக்கிட்ட இருக்குது, அவ்வளோதானே.
ம்.
ஒரு புக்கு இருக்குது, நானூறு பக்கம் புக்கு, அதில் ஒரு பத்து கொட்டேஷனை நோட் பண்ணி பத்து பேஜ், இந்த பேஜில் சொல்லப்பட்ட விஷயம் இன்றைக்கும் நடைமுறைக்கு படுத்தப்படலைங்கிறது ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இதை வந்து பண்ணியிருக்கலாம், இதை செஞ்சிருக்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தையே உருவாக்க காரணமாக இருந்த ஒருத்தரை பற்றிய புஸ்தகத்தை நான் ரிலீஸ் பண்ணுறது மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? எல்லாரும் சமம். எல்லாரும் சமம் எங்கே இருக்குது? என்னுடைய கம்யூனிட்டி பொறுத்த வரைக்குமே சமமாகவே நடத்தப்படலையே, எதுக்குமே எழுபது ஆண்டுகளாக எந்த சலுகையுமே கொடுக்கலையே, அந்த மாதிரி தானே இருக்குது.
அப்ப அதுக்கு காரணம் வந்து திராவிட கட்சிகள்ன்றப்போ இவர் திராவிடத்தானே எதிர்க்கிறாரு.
திராவிட கட்சிகள் சார், திராவிட கட்சிகள் இப்போ என்ன, இவர் என்ன கட்சி?
யாரு சார்?
இப்போ விஜய் வர்றாரு, அவர் என்ன கட்சி?
அவர் தமிழ் தேசியத்தையும் அவர் தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் இரு கண்களா பார்க்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆரிய கட்சியா? இரு கண்களை தான் பார்க்குற வரையா.
ம்.
அப்புறம் கோவம் வந்தால் நெற்றி கண்ணையும் வேறு சேர்த்து பார்க்க வேண்டியதுதான் சார்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் களத்தில் இறங்கி மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணாத வரைக்கும் எல்லாரும் தனித்தனி தலைவர்களாக இருக்கலாம். ஓகேயா? சீமான்லாம் கூட தான் த தமிழ் தேசியம்னாங்க, இதுன்னாங்க, என்னென்னமோ பேசுனாங்க. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை. அப்புறம் பெரியார் என் தாத்தாம்பார், அப்புறம் முருகன் என்னுடைய தாத்தாம்பார், முப்பாட்டன்பார், அப்புறம் நான் சுத்த தமிழன்பார், பட்ட பட்டையாக விபூதி போட்டுப்பார். பாஸ்போர்ட்டில் பார்த்தா சைமன் செபாஸ்டின்னு இருக்கும் அவர் பேர். நான் என்ன சொல்ல வரேன், அந்த அந்த விஷயத்தில் விஜயை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். நான் ஜோசப் விஜய் ஆரம்பத்தில் தெளிவாக சொல்லிட்டார். ஏன் விஜய் விபூதிட்டுக்களை நம்ம கேட்கவே போகிறதில்ல. அதே மாதிரி படத்தில் நடிக்கும்போது ஹிந்துவாக நடிக்கும்போது அந்த ஹிந்துக்கு என்ன அடையாளமோ அதை வச்சுக்கிட்டு தான் பண்ணார். நோ நோ நோ, நான் கிறிஸ்டியன், இந்த ரோல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லலை. பட் சினிமாவையும் இதையும் நம்ம லிங்க் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல சார், தமிழ்நாட்டோட அரசியல் களத்துல இதுவரை வந்த எல்லா முதலமைச்சருமே திரைத்துறையிலும் வந்தவங்க தான். நம்ம எம்ஜிஆரா இருக்கட்டும், அம்மையாரா ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும்.
ஏன் காமராஜர் எவ்வளோ படம் நடித்தார்?
அதான் சார்.
ராஜாஜி எவ்வளோ படம் நடித்தார்?
இல்ல, இப் ஸ்டாலினும் ஒரு நடிகர் தானே, உதயநிதியும் நடிகர் தானே.
கரெக்டு சார். சார் ஸ்டாலின் வந்து ஒரு ஒரே ஒரு சீரியல் நடித்தார் சார்.
அப்புறம் ம். ம்.
அவர் தானே என்ன சினிமா நடித்தார் சார்?
ம்.
நீங்கள் ஏன் ஸ்டாலின், நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் வந்து ஒரு ஷூவை வாங்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி காலெல்லாம் கட் பண்ணி உள்ளே போட பார்க்குறீங்க. ஸ்டாலின் வந்து அவர் ஒரு டெலிவிஷன் சீரியல் ஆக்ட் பண்ணார்.
ம்.
அவருக்கு எனக்கு அப்புறம் எனக்கு இது தேவையில்லைன்ட்டார் அவர்.
தேவையில்லையா இல்ல வரலையா சார்?
புதிய நிதி இல்லை சரி, அவர் நடிக்கலை.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ம்.
நீங்கள் கூப்பிட்டு ஸ்டாலினை புக் பண்ணி அவருக்கு நடிக்க வராமல் நீங்கள் அவரை திருப்பி அனுப்பிச்சிங்களா?
ம்.
அப்படி இல்லாத போது அந்த கேள்வியை நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
ம்.
இப்போ இங் உங்களை விட பெட்டரான ஆள் கிடைக்காதனால்தான் உங்களை இங்கே இன்டர்வியூ பண்ண போட்டிருக்காங்களா?
மேபி இருக்கலாம். என்னை விட திறமையான ஆட்கள் இருக்கலாம்.
இருக்கலாம், ஆனால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம்.
யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும்? ஏனென்றால் பொது பொது வாழ்க்கையில் வாய்ப்பு என்பது முக்கியம். வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரிய வேண்டும். இப்போ இப்போ நான் வந்து ஒரு மெகா சீரியல் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் மெகா சீரியல் பார்த்தது கூட கிடையாது.
அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இப்போ நானே மெகா சீரியல் பண்ணும்போது என்ன சொல்லிட்டேன், இந்த ஓன்னு கதறி கதறி அழமாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், இதுக்கெல்லாம் விருப்பம் இருந்தால் என்னை போடுங்க, அப்படி தான் நான் சொல்லி பண்ணுறேன். இது அவ்வளோதான், இது ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு ஒத்து வர வரைக்கும் என்ன வச்சுப்பாங்க, எனக்கு ஒத்து வரைக்கும் நான் பண்ணுவேன் இல்லையா? இவருக்கு பதில் அவர் டபக்குன்னு வேற ஒருத்தர் வந்து நிற்க போகிறாங்க. இதனால எதுவும் நிற்க போகிறதில்ல. அது மாதிரி உலகமே இயங்கி கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஸ்டாலின் நடிகருங்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது அவசியம் இல்லை.
சரி, ஓகே சார்.
அவர் வந்து அடிப்படையாகவே ஆரம்பத்திலிருந்தே இளைஞரணி அந்த இதில் வந்து எல்லாமே எத்தனை அவர் கொடி கொடியை பிடிச்சிக்கிட்டு இந்த சேப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டுட்டு எத்தனை மார்ச் பாஸ்ட் போயிருக்காரு நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓகே சார், ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு, அவர் படிப்படியாக உயர்ந்து வந்தவர்.
கண்டிப்பாக அந்த
உதயநிதி எப்படி இல்லை? அதுதானே விஜய் அவர்கள் சுட்டி காட்டுறாரு.
உதயநிதிக்கு என்ன இல்லை?
உதயநிதி எப்ப சார் அரசியலுக்கு வந்து எத்தனை வருஷம் சார்? மிஞ்சி போட அஞ்சு அஞ்சு வருஷம் கூட இன்னும் முழுமையாகல சார்.
எத்தனை வருஷம் சொல்ல ஏங்க, ஒரு வருஷம் கூட இல்லாத அண்ணாமலையை இன்னைக்கு தலைவராக ஏற்றுக்கிறதுக்கெல்லாம் வெக்கமே இல்லாத இத்தனை சேனல்ஸு அண்ணாமலை அண்ணாமலைன்றீங்க.
ம். சார், அண் அண்ணாமலை அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் கேண்டிடேட் சார்.
அரே என்ன அதை அதை விட நூ அதை விட இருக்க கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ஆ.
அதை விட நூறு மடங்கு தகுதியானவர் உதயநிதி ஸ்டாலின், புரியுதா?
ம்.
அண்ணாமலை படித்த படிப்புக்கும் ஒரு ஒரு நியாயத்தை சொல்லாமல் அங்கேயும் ஆறு வருஷத்தில் ஓடி வந்துட்டு அது அது விரட்டியிருக்கணும் அவரை. அதை கெஞ்சி முக்கூத்தாடி என்னை விட்டுருங்க, நானே ராஜினாமா பண்ணுறேன்னு வெளில வந்து அரசியலில் வந்து பிஎல் சந்தோஷ்னு அங்கே ஒரு பெரிய கரப்டட் பர்சன் இன் பிஜேபி இருக்கார். அவர் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அதாவது சில சமயம் திமுகவுக்கு கெட்ட பேர் யாரால் வரும்னா திராவிட கழகத்தினால வரும். பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற சில தவறான நபர்களால் வரக்கூடிய அந்த அந்த ஸ்பில்ல விட்டு தான் அண்ணாமலை.
சார், நான் மறுபடியும் கேட்குறேன், திமுக இந்த நாலு வருஷம் ஆட்சியில எந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களுக்கு?
திமுக பெனிஃபிட் வாங்கினாங்க இல்லையா, அவங்கள போய் கேளுங்க.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் வரலையா?
ம்.
உங்களுக்கு ஒன்றும் வரலைன்னா உங்களுக்கு பிடிக்காது. ஒரு அதாவது இலவசமாக பஸ்ஸு மகளிருக்கு விடுறாங்க, மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பெண்ணுக்கு காலேஜ் போகிற பொண்ணுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
அதை தாண்டி இப்போ வந்து ஸ்கை சைக்கிள்ஸ் எல்லாம் ரெகுலராக கொடுக்குற ஸ்கீம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதை தாண்டி சத்துணவு போடுறது, அதை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி குழந்தைங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
யார் பெனிஃபிஷரி அவங்க தான் ஓட்டு போட போகிறாங்க. நீங்கள் வந்து மிக உயர்ந்த கட்சியில் இருந்தால் கூட ஒரு நாளைக்கு அது உங்களுக்கு பயன்படலைன்னா நீங்கள் அதை தூக்கி போட்டுருவீங்க. தமிழ்நாட்டில் டிஎம்கே வந்தோடனே எல்லாரும் அலறுனாங்க, ஐயோ வந்துருச்சு, இதுவே ஃப்ராடு தனம், அது இது அப்படின்னாங்க. ஃபுல் மெஜாரிட்டியோட வந்தது. ஏன்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய கூட்டணி ஃபார்மேஷன் வந்தது. வந்த உடனே இது பாருங்க, இது ஆட்சி ஒரு வருஷம் கூட நீக்க நீடிக்காது பாருங்களேன், மோடி கவுத்துருவார் பாருங்களேன், இப்படியே உதார் விட்டுக்கு நேரம் இருந்தாங்க.
பாராளுமன்ற தேர்தல் நாற்பது சீட்டும் ஜெயிச்சு அண்ணாமலை வாயால் பூஜ்ஜியம், வெறும் நாக்கு மட்டும்தான் அந்த ஆளுக்கு, வாயை தவிர ஒன்றுமே இல்லைன்னு ப்ரூவ் ஆச்சு. இது ஓட்டு போட்டு தானே ஆச்சு. அப்புறம் நீங்கள் என்ன தனியாக எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறீங்க? அவங்க ப்ரூவ் பண்ணிகிட்டே வராங்க. ப்ரூவ் பண்ணினவனையே நீங்கள் குறை சொல்லிகிட்டு இருந்தா உங்களுக்கு இது வரக்கூடாதுங்கிற ஆசையை பல பேர் வாயால் சொல்லி கேட்கணும்னு நினைக்கிறீங்க.
இல்லை சார்.
நான் சொல்ல மாட்டேன், இருங்க ஒரு நிமிஷம்.
ம்.
இது வந்து தேர்தல் என்பது மேத்தமெட்டிக்ஸ். ஒரு நூறு சதவிகித ஓட்டுக்கள் பதிவாகுது இல்லையா, அதைத்தான் பிரிச்சுக்கணும். அண்ணாமலை சொன்ன மாதிரி எனக்கு புதுசாக ஆந்திராலேருந்து வருவாங்க, கர்நாடகாலேருந்து வருவாங்கலாம் யாரும் வரமாட்டாங்க. இந்த யூடியூப்பில் போடுவாங்க, அண்ணா என் ஓட்டு உனக்கு தான், அப்படியாப்பா எங்கே இருக்கிற, நான் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கேன் அப்படிவான். சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கிறவன் எங்கே வந்து ஓட்டு போடுவான்? மயிலாப்பூரில் போடுவானா? அவன் ஏதோ சந்தோஷத்துக்கு சொல்கிறான். இதெல்லாம் நடக்காத காரியம்.
சரி
அந்த நூறு சதவீத ஓட்டில் இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எப்போ பார்த்தாலுமே ஒரு சின்ன விஷயந்தான், வெற்றி தோல்வி என்பது ஒரு மூணுலேருந்து நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் நடக்குது. ஓகேயா? அந்த நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை சரியாக கேபிட்டலைஸ் பண்ணி பிடிச்சிக்கணும். அதை எலெக்ஷன் டயத்தில் பண்ணுவாங்க. தவிர இன்னொன்று வந்து இப்போ இப்போ எப்போ எலெக்ஷன் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸு மேலே எலெக்ஷன். பட் இப்போது சிஎம்மும் சரி டெபுட்டி சிஎம்மும் எல்லா ஊருக்கும் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்காங்களா இல்லையா? போகிறாங்க. அவ்வளோதான்
ஆனால் போகிற ஊரில் விரட்டி அடிக்கப்படுறாங்களா சார்?
சார். விரட்டி அடிக்கப்படுற சார், நீங்கள் வந்து அந்த விரட்டி அடிக்கப்படுறதுங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அங்கே கெஜ்ரிவால் மேலே இங்கு தெளிச்சாங்க, கெஜ்ரிவால் சீஃப் மினிஸ்டர் இல்லையா?
கடலூரில் இப்போ சமீபத்தில் உதயநிதி விரட்டி அடிக்கப்பட்டார். ம்.
புரியுதா? நம்ம ஏதோ ஒரு தெருவில் போவோம், ஒரு நாய் குலைக்கத்தான் செய்யும்.
சார், இந்த மக்களை நாயின்றீங்க.
நாயை மக்களை சொல்லலை, அந்த சேர் அடிக்கிறவங்களை.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு ஒரு ஜனநாயக நாட்டில் உனக்கு உரிமை கொடுத்துருக்காங்கிறதுனால நீ என்ன வேணால் செஞ்சிட முடியாதுல்ல, செஞ்சிட முடியும்.
அதே தானே சார்.
இருங்க ஒரு நிமிஷம். அந்த டாக்டரு டாக்டர் ஏதோ தவறாக கூட பேசியிருக்கலாம், ஆனால் அந்த டாக்டர் கத்தியால் குத்துனது சரிம்பீங்களா?
இல்லை சார், அதெல்லாம்
அவ்வளோதான். அவன் அவன் பவருக்கு அவன் கத்தி எடுத்தான், இவன் பவருக்கு இவன் சேறு எடுத்தான். ஆனால் ரெண்டு பேருமே அரெஸ்ட் ஆனாங்க. நீங்கள் தயவு செஞ்சு நியாயப்படுத்தாதீங்க. ரொம்ப கோவப்படுத்திட்டான் அவன், கொலை பண்ணா இது தப்பே இல்லைப்பா அப்படிங்கன்னா அது நாளைக்கு உங்களுக்கும் கூட நடக்கலாம்.
புரியுது சார்.
சி என்றைக்குமே அரசியல் சினிமா ரெண்டுமே அதற்குள்ளே இல்லாதவங்களுக்கு அதை பற்றின வீரியமும் ஆழமும் தெரியாது. வெளியிலேருந்து வேடிக்கை பார்த்துன்னு சொல்லலாம். இதை பற்றி ஆ கப்பல், ஐயோ முக்காதான் இருக்குது கப்பல் அப்படின்னாக்க அதுக்கு கீழே தண்ணி இருக்குது, அதுக்கு கீழே இவ்வளோ வெயிட் இருக்குது, இது இருக்குன்னு கப்பல் கேப்டனுக்கு தான் தெரியும், கப்பலில் ஓட்டுறவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் அரசியலும் சினிமாவும் எவன் வேணால் விமர்சனம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூழல் ஆயிடுச்சு.
இல்லை, கண்டிப்பாக சார்.
அதனால் உங்களுக்கு அதோடைய டெப்த்து தெரியலை. நான் வந்து நான் ஒரு திமுக காரனாலாம் நான் பேசலை, நான் எந்த கட்சியும் சாராதவன். ஆனால் எனக்கு தேவையில்லாத ஒரு இன்டர்வியூ வந்துடுச்சேன்னு சொல்லி அந்த இன்டர்வியூக்காக நான் வந்து இப்படியே பரபரப்பாக எதையாவது சொல்லணும் அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். முன்னாடி ஒருத்தர் செருப்பு வீசினாங்க, செருப்பு வீசினாங்க பிடிஆர் வண்டி மேலே.
இங்க சென்னை வந்து பாதிக்கப்பட்டது. ம்.
யார் வீசினாங்க சொல்லுங்க
சார், நான் நான் மறுபடியும் கேட்கிறேன் சார். செருப்பு வீசுறது, சேரடிக்கிறதெல்லாம் தவறான விஷயம் தான். நான் ஆதரிக்கல. ஆனா ம்.
சார்? எமோஷன் ஒன்று இருக்குது சார். ஒருத்தனுக்கு பத்து பைசா பத்து பைசா கமர் கட்டு மண்ணில் விழுந்தா கூட அவனுக்கு வர கோவம் இருக்கே.
ம்.
பத்தாயிரம் ரூபாய் தொலைச்சிட்டு நான் இப்போ தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், எப்படியும் கிடைச்சிரும்பா அப்படின்னு சொல்கிறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இருக்குது.
இல்ல இருக்கு சார்.
ஆனால் எல்லாருமே சாமியார் மாதிரி சன்னியாசி மாதிரி கடவுள் செய்து கொடுப்பார் அப்படின்லாம் அமைதியாக இருக்க சொல்லலை. ரியாக்ட் பண்ணணும். எப்போ ரியாக்ட் பண்ணணும்? உனக்கு என்னைக்கு பவர் கொடுக்குறாங்களோ ஓட்டு போடுறதுக்கு அன்னைக்கு தான் ரியாக்ட் பண்ணணும். புரிஞ்சுதா?
ஏ அது வரைக்கும் மக்கள் கேள்வியே கேட்கக்கூடாதா சார்?
தெரியல. ஒரு ஒரு ஒருத்தருக்கு ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபா அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் ஜாஸ்தி கேட்டிருக்காங்க. அவங்க ஏதோ தொள்ளாயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அதை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. கொடுக்கும் பொழுது ஒருத்தருக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடுக்கணும். டாக்டர் ராமதாஸ் என்னைக்கு ஆட்சியில் இருந்திருக்காரு? ஒருத்தருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா அவர் கொடுத்து அவரால் டோட்டல் பணம் எவ்வளோ வரும்? அந்த பணத்தை அவர் வாங்கி கொடுக்க வேண்டியது தானே? அவர் கூட்டணியில் தானே இருக்காரு.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।